Hi, welcome back to my channel. Actually இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, லோ பட்ஜெட்டில் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஹோல்சேலில் கொடுக்குற மாதிரி இருக்க கடைகள் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேலினோன்னு போட்டிருந்தா ஒரு 600 700 வருதுன்னு வச்சுக்கோங்க ஒரு டிஷர்ட்டு. இங்கே ஜஸ்ட்டு பேலினோன்னு மட்டும் போட்டு வந்து ஒரு 15 RMB 20 RMBக்கே நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம ஏமாறுறோம்ல. ஸோ ஆடிடாஸ் போட்டிருப்பாங்க, அந்த பூமா சிம்பிள்லாம் போட்டிருப்பாங்க, நம்ம வாங்குவோம். பட் இது ஒரிஜினலாக இல்லை டூப்ளிகேட்டான்னு கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு இவங்களால தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ பார்ப்போம் வாங்க, உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
இப்போது இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம எந்த பொருளையுமே வந்து நம்ம சீப்புன்னு சொல்லவே கூடாது. எப்படி இருக்குன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆகி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்குது, மிட் ரேஞ்சிலையும் இருக்குது, 100 ருபீஸ் கூட ட்ரெஸ் இருக்குது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா கொரியர் எடுத்துகிட்டு வர வண்டி. இதுதான் வந்து அந்தந்த ஏரியாவுக்கு சின்னதாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி ஜஸ்ட்டு போய் ஒரு விசிட் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவில் பார்ப்போம். அப்புறம் இதை விட பெருசாக ஒன்று இருக்குது. எப்படின்னா ஒரு மேரேஜ் ஹால் நம்ம எல்லோரும் போயிருப்போம். அது மாதிரி ஒரு 10-20 மேரேஜ் ஹால் சேர்ந்து ஒரு இடத்துல ஒரு போட்டால் எப்படி இருக்கும் பாருங்களேன். அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மட்டும், வேறு எதுவுமே அங்கே கிடைக்காது. ஒன்லி ட்ரெஸ்ஸு, அதுவும் மென் உமன் சைல்டு 3 பேர்த்துக்குமே வச்சுருக்குறாங்க. ஸோ அது ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாகவே அதுதான். உள்ளே போயிட்டு நீங்கள் வெளியே வரணுன்னா ஒரு 2 ஹவர்ஸ் எடுக்கும் சும்மா பார்த்துட்டு வரத்துக்கு. பர்ச்சேஸ் போனாலே நமக்கு நார்மலாக 2 ஹவர்ஸ் ஆகும். அப்போ பார்த்துட்டு வரத்துக்கு பார்த்துக்கோங்களேன். ஸோ இந்த கடை எல்லாமே பண்டில் பண்டிலாக நல்லா கட்டி நிறைய வச்சுருந்தாங்கங்க. வேணும்னா நமக்கு அப்படியே தூக்கி போட்டுட்டு வர மாதிரி தான். ஸோ இது எல்லாமே நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த கடையிலலாம் விண்டோ ஷாப்பிங் தான் பண்ணோம். சரி என்ன ரேஞ்சில் இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது பொருளுக்கு அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்துட்ருந்தோம். ஸோ 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதில் நம்ம ரொம்ப அப்படியே எக்ஸ்ட்ரீம் குவாலிட்டி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் ஓகே தான், என்ன பண்ணுறது, வாங்கி ஒரு 2 மாதம் யூஸ் பண்ணி தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து அந்த லேஸ் இருக்குது பார்த்திங்களா, நம்ம ப்ளவுஸுக்கு இதெல்லாம் வைப்போம்ல, அந்த மாதிரி லேஸு. அண்ட் then இந்த ட்ரௌசர்ஸ்லலாம் ஒரு நாட் வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது. இது எல்லாமே இந்த லேயரில் இருந்துச்சு. அப்புறம் இந்த கடையில் எல்லாமே டிஷர்ட் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்கவே. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒரு நல்ல கலெக்ஷன் நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இவங்களும் ஹோல்சேலும் பண்ணுறாங்க, ஆன்லைனும் கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ நிறைய சைனாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக ஒரு ஆப் ஓப்பன் பண்ணாலே இப்போ சைடில் வந்து லைவாக போயிட்டுருக்கும். இப்போ நம்ம ஃபேஸ்புக்லலாம் பார்க்குறோம், இன்ஸ்டாவில் பார்க்குறோம், சில பேர் லைவ் போட்டு சேல் பண்ணுறாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் இருக்கு இல்லையா ஆப்பு. அதில் வந்து இந்த மாதிரி பேசிகிட்டே இருப்பாங்க. நமக்கு தேவை அப்படின்னா நம்ம ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்.
ஸோ வாங்கலாம், அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் விடலாம், இங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதே மாதிரி கடைங்க தாங்க இந்த ரோடு ஃபுல்லாகவே. ஒரு 2 கிலோமீட்டருக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கடைங்க தான். ஏய் எப்பட்றா இதெல்லாம் சேல் பண்ணி எப்போ முடிப்பீங்க அப்படின்ற ரேஞ்ச் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ என் ஃப்ரெண்டு இத்தனை ரோட்டு கடையிலையும் சுற்றிட்டு அங்கே எதுவுமே வாங்கலை. இந்த மாதிரி கண்ணாடி போட்டு கவர் பண்ணி ஏசி போட்டிருக்காங்க பாருங்கள், அங்கே தான் வாங்குவேன் அப்படின்ட்டு போனான். அப்புறம் ஏண்டி இவ்வளோ தூரம் அலைய வச்ச அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். அடுத்து காட்டுறேன் பாருங்கள், அதில் தான் தெரியும் நல்ல ஓ இப்படியெல்லாம் கூட இருக்குல்ல அப்படின்ற மாதிரி ஒரு சச் அ பிக் மார்க்கெட் தான் இது. ஒரு ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் பார்த்தா இந்த மாதிரி இருந்துச்சு. இந்த என்ட்ரன்ஸோட இந்த ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கடைங்க, குட்டி குட்டி கடைங்க. இதில் இருந்து அந்த லாஸ்ட் வரலுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கடைங்க தான். இதில் எல்லாமே பொருள் எப்படி இருக்குன்னா, அதாவது ட்ரெஸ்ஸஸ் எப்படி இருக்குன்னா குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. விலையும் பார்த்திங்கன்னா எல்லாமே எபோவ் 30-40 RMB, which means ஒரு 500 600 எபோவ் இருந்துச்சு. ஸோ அந்த லாஸ்ட் வரலுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஷாப்பிங் தான். ஸோ வாங்குறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும், சுற்றுறதுக்கு தயாராக இருக்கணும், ரெண்டும் இருந்தாலே போதும். ஸோ உள்ளே போயிட்டே இருக்கலாம். பாருங்கள், அந்த லாஸ்ட் கண்ணு கெட்டுற தூரம் வரலும் இருக்கிறது ஃபுல்லாகவே ஷாப்பிங் தான். இதில் எப்படி இருக்குன்னா எஸ் மாதிரி இருக்குது, SRW எப்படி வேணால் வச்சுக்கலாம். இப்படி உள்ளே போயிட்டு அந்த பக்கம் ரவுண்ட் அடிச்சு மறுபடியும் திருப்பி நம்ம அதே ஸ்பேஸுக்கே வந்துடுவோம், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவ்வளோ கடைங்க, ஆனாலும் யாருமே சளைக்கலைங்க. அங்கங்கே பேக்கேஜ் வந்துக்கிட்டே இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணுறாங்க, மறுபடியும் போடுறாங்க. அடிக்கடி ஆளுங்களும் வந்து வாங்குறாங்க இல்லையா, ஸோ அதனால் அப்படியே ரன்னிங்லேயே இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் போனது பார்த்திங்கன்னா லன்ச் டைம் ஆகிடுச்சு. ஸோ மேக்ஸிமம் பீப்புள் வந்து அங்கே எல்லாருமே சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. இங்கே சைனாவில் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஊரில் தூக்கிட்டு போகிறாங்க இல்லையா, தோளில் தூக்கிட்டு போகிறதுக்கு கஷ்டப்படுறோம்ல. ஸோ இது வந்து பாருங்கள், கேபின் லக்கேஜுக்கு நம்ம என்ன சைஸில் எடுத்துகிட்டு போவோமோ அதே மாதிரி இங்கே ஸ்கூல் குழந்தைங்களுக்கு பேகு வித் வீல் கொடுத்துட்றாங்க. ஸோ அதை அப்படியே அழகாக தள்ளிட்டு குழந்தைங்க போயிட்டு வந்துடலாம். இது எல்லா குழந்தைங்களும் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது, பட் மினிமம் பீப்புள் நான் பார்த்துருக்கேன் ஸ்கூலுக்கு போகும்போது. இது அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குல்ல, இந்த தூக்குற வேலை இல்லாமல் இழுக்கிறது கொஞ்சம் ஈஸி அப்படின்ற மாதிரி. என் பையன் எப்பயும் போல் இந்த ஸ்பைடர்மேன், அல்ட்ராமேன் இதெல்லாம் தான் எடுத்து வச்சுட்டு இருந்தான் போயிட்டு. இல்லை வேண்டா கண்ணு வான்னு சொல்லி அப்படியே கூட்டிகிட்டு வந்தாச்சு. அண்ட் then அந்த ஏரியாலேயே ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க. சரி ஓகே, ஒரு பாப்கார்ன் மட்டும் வாங்கலாம் அப்படின்னா இந்த பாப்கார்னோட ரேட் பார்த்திங்கன்னா கடையில் ஜஸ்ட்டு 5 RMB தான். ஆனால் இவங்க சொன்னது 13 RMB, கிட்டத்தட்ட ஒரு 160 ருபீஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் உண்மையாக வாங்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி குழந்தைக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுமேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தாச்சு. ஸோ இதில் உள்ளே போயிட்டு வெளியே வர நான் ஃபுல் வீடியோ எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக 2 hours வரும். ஸோ இங்கே இருக்க பேட்டர்ன், ட்ரெஸ் பேட்டர்ன், இந்த ஹோல்சேல் ரேட்டு, ஆனால் குவாலிட்டியாகவும் இருக்குங்க. இப்போ இதே ட்ரெஸ்ஸை நம்ம வெளியில் போய் ஒரு பெரிய மாலில் வாங்குகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதே ட்ரெஸ் தான் இருக்கும், ஆனால் 3000 போட்டிருப்பாங்க. அபவ் 1500 தான் இருக்குது. ஆனால் இங்கே இருந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பிலோ 1500 தான். அதுக்காக ரொம்ப சீப்பாகவும் இல்லை, ரொம்ப 100 ரூபாய் கூட எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல இல்லை. நான் முன்ன ஒரு இடம் காமிச்சேன் பார்த்தீங்களா, அங்கே வேணால் அப்படி இருந்துச்சு. ஸோ ஃபைனலி நாங்கள் ஒரு 2-3 டிஷர்ட் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏன் பார்த்தீங்களா, இந்த குட்டி வண்டி பாருங்கள், அப்படியே சூப்பராக போயிட்டு வருது பாருங்கள். அதுக்காகவே அந்த வண்டி வச்சுருக்கான், லக்கேஜ் கொண்டு போய் ஒரு ஒரு கடைக்கும் போடுறதுக்காக. நான் ஏன் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணலன்னா, நெக்ஸ்ட் வீக்கு நாங்கள் இந்தியா போகிறோம். ஸோ நமக்கு என்ன தான் இங்கே சுற்றினாலும் நம்ம ட்ரெஸ்ஸஸ் தான் நமக்கு செட் ஆகும். ஏன்னா சைனாவில் பார்த்திங்கன்னா அந்த ஷோல்ட்ரு மட்டும் நமக்கு ஃபிட் ஆகாது. இப்போ நம்ம ஷோல்ட்ரு கரெக்டாக வைக்கிறோம்ல, இவங்க எல்லாமே ஆமாக்கு தாண்டி கீழே நல்லா தொலை தொலான்னு போடுவாங்க. Because அவங்க ஸ்லிம்மாக இருக்கிறதுனால. ஸோ நமக்கு அது சூட் ஆகாது. நான் மேக்ஸிமம் விண்டோ ஷாப்பிங், டிஷர்ட் மட்டும் நான் எப்போயாவது எடுத்துப்பேன். ஸோ சேம் இன்றைக்கும் அதே தான் நடந்துச்சு. வாங்கிட்டு அழகாக கிளம்பியாச்சு. ஸோ வெளியே வந்தால் நம்ம மெக்டொனால்ட்ஸ் இருந்துச்சு. ஆக்சுவலாக அது நம்மளோடது இல்லை, பட் நம்ம ஊரில் பார்க்குறதுனால அது நம்ம மெக்டொனால்ட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஃபைனலாக லன்ச் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு.